மே மாதம் பனிரெண்டாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் இருபத்தி ஆறு ஏழு. மகிமையின் தேவனே, ஆராதனைக்குரிய தேவனே, இரக்கத்தின் தேவனே, உம்மை போற்றுகின்றோம், புகழுகின்றோம், ஆராதிக்கின்றோம் அப்பா. அதிகாலையிலே இயேசுவே, நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் அழைத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய வல்ல செயல்களால் நீர் எங்களை நிரப்புவதற்காக நன்றி அப்பா. உம்முடைய பரிசுத்தத்தை கொண்டு நீர் எங்களை பாதுகாத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அப்பா, கடந்த இரவிலே நீர் எங்களோடு இருந்து எங்களுக்கு நல்லதொரு உறக்கத்தை தந்து இந்த புதிய படைப்பை நாங்கள் காணும்படியாக இயேசுவே நீர் எங்களுக்கு வைத்திருக்கின்ற திட்டத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த நாட்கள் முழுவதும் இயேசுவே உம்மையே நாங்கள் அவரை தரிசிப்பதற்கும், அவரே உம்முடைய நாமத்தை நாங்கள் சொல்லி துதிப்பதற்கும், உம்மோடு நாங்கள் இருப்பதற்கும் அன்பு ஆண்டவரை நீர் எங்களை அழைத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய வார்த்தை ஆண்டவரே எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் இயேசுவே எங்களுக்கு பலத்தை கொடுப்பதாக. அப்படியாக தகப்பனே, இன்றைய நாளில் எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரியும் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம் அப்பா. தந்தையே, உம்முடைய ஆண்டவரே பரிசுத்தாவியின் வல்லமை நீர் எங்களுக்கு பொழிவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய கொடைகளால் ஆண்டவர் நீர் எங்களை நிரப்பியதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அன்பு தகப்பனே, நீர் ஒருவரே ஆண்டவரே நிரந்தரம் இயேசுவே. இந்த உலகத்தில் தகப்பனே உம்மையன்றி இந்த உலகத்தில் வேறு ஒன்றும் இல்லை அப்பா. அப்பா, நீரே எங்களுக்கு ஆண்டவரே பலனாக இருக்கின்றீர் ஆண்டவரே. நீர் நீர் மட்டுமே ஆண்டவரே இந்த உலகத்தில் தகப்பனே அப்பா நிரந்தரம் இயேசுவே. ஆண்டவரே, எத்தனை உறவுகள் இருந்தாலும் தகப்பனே எங்களை ஒருபோதும் தகப்பனே அப்பா யாரும் எங்களை ஆண்டவரே ஏறெடுத்து பார்ப்பதில்லை. அன்பே அன்பு ஆண்டவரே, நாங்கள் தேர்ப்ப எப்பேற்பட்ட பாவிகளாக இருந்தாலும் நீர் எங்களை அரவணைத்து ஆண்டவரே தூக்கி அணைக்கின்றவர் நீர் ஒருவரே அப்பா. அப்பேற்பட்ட ஆண்டவரே எம் ஆண்டவரே ஆண்டவரை விட்டு ஆண்டவரே நாங்கள் விலகாதபடிக்கு இயேசுவே சாத்தானின் சோதனைகளிலிருந்து எங்களை ஒவ்வொரு நாளும் எங்களை மீட்டருளும் இயேசுவே. நீர் ஒருவரே அப்பா, நீர் எங்களை அன்பு செய்து அரவணைத்து எங்களை மன்னித்து ஏற்றுக்கொள்கின்ற தேவன் தகப்பனே. அப்படியாக இயேசுவே உம்மிடமிருந்து நாங்கள் பெற்றுக்கொண்ட அப்பா எல்லா கொடைகளையும் அதை நாங்கள் மற்றவர்களுக்கு ஆண்டவரே ஒரே பயனுள்ள விதத்தில் நாங்கள் பயன்படுத்துவதற்கு எங்களுக்கு தேவையான ஞானத்தையும் அறிவையும் ஆற்றலையும் உடல் உள்ள பலத்தையும் கொடுப்பீராக அப்பா இயேசுவே. இன்றைய நாளில் இயேசுவே பிறந்த நாளை கொண்டாடுகின்ற ஒவ்வொரு மகனையும் மகளையும் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோமேப்பா. நீரே அவர்களுக்கு ஆண்டவரே ஒரு ஆண்டவரே இந்த ஆண்டவரே கடந்த வருடங்களிலே நீர் அவர்களுக்கு செய்த அனைத்து நன்மைகளுக்காகவும் தகப்பனை நன்றி கூறுகின்றோம். ஆண்டவரே, இந்த வருடத்திலே தகப்பனே அவர்கள் வளமான வாழ்க்கையை வாழ்வதற்கு அவர்களுடைய எண்ணங்கள் போல ஆண்டவரே இயேசுவே அவரே நீர் அவர்களை நடத்தி அருளும் தகப்பனே. அப்பா, அவர்களுக்கு இருக்கின்ற எல்லா தேவைகளையும் சந்தித்து அவரே நீரை நேர்த்தியாக நடத்தி கொடுப்பீர் என்ற நம்பிக்கையோடு அப்பா ஒவ்வொருவரையும் பார்த்து வைக்கின்றோம். அன்பு தகப்பனே, ஒவ்வொரு நாளும் நோயினால் அவதிப்படுகின்ற ஒவ்வொரு மகனையும் மகளையும் தொட்டு குணமாக்குங்க இயேசுவே. அப்பா தந்தையே, பல நேரங்களில் இயேசுவே மருத்துவரால் கைவிடப்பட்ட எத்தனையோ மக்கள் இருக்கின்றார்கள். ஆண்டவரே, உம்மிடம் அவர் நம்பிக்கை கொள்ளும் போது தகப்பனே ஆண்டவரே நீர் அந்த ஆண்டவரே ஆண்டவரே அந்த நோய்களை நீ குணமாக்க வல்லவர் தகப்பனே. பெயர்பட்ட ஆண்டவரை நாங்கள் ஆழ்ந்த விசுவாசத்தோடு ஆண்டவரை நான் ஜெபிக்கும் போது அப்பா உண்மையான ஆண்டவரை விடுதலை கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு ஆண்டவர் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அந்த மக்களுக்கு அப்பா விடுதலையை கொடுப்பீராக. அன்பு தகப்பனை, வெளிநாடுகளிலே சென்று ஆண்டவரே வெளிநாடுகளிலே வேலை செய்கின்ற ஒவ்வொரு மகனையும் மகளையும் நீர் ஆசீர்வதித்தருளும் அப்பா. அப்பா தேசம் கடந்த தகப்பனே ஆண்டவரே குடும்பத்திற்காக ஆண்டவரே உழைக்கின்ற ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதித்து அப்பா அவர்கள் ஆண்டவரே உழைப்பின் ஆண்டவரே பயனை பெற்றுக்கொள்ளும்படியாக செய்தருளும். அவர்களுக்கு எந்த தடைகள் வந்தாலும் ஆண்டவரே எந்த நோய்கள் ஆண்டவரே எதுவும் வராதபடிக்கு அவர்களை நீர் பாதுகாத்து அவர்களை மறைத்துக் கொள்வீராக. அன்பு தகப்பனே, அப்பா வீடுகளிலே இயேசுவே பல நேரங்களிலே பிரச்சனைகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு குடும்பங்களுக்கும் தகப்பனே அப்பா உண்மையான சமாதானம் நிலவும்படியாக செய்தருளும். அன்பு தகப்பனே, அவரே சாத்தானின் ஆண்டவரே எந்த ஒரு ஆண்டவரே எல்லா அந்தகார சக்தியெல்லாம் ஆண்டவரே நீர் மாற்றி போடுவீராக. அப்பா நீர் ஒருவரே இயேசுவே ஆண்டவரே சாத்தானை அடக்கக்கூடிய வல்லமை உள்ளவர் தகப்பனே. அப்படியாக இயேசுவே நீர் ஆண்டவரே அப்பா அவர்களை ஆண்டவரே எல்லா ஆண்டவரே பிரச்சனைகளுக்கும் நீர் தீர்வு காணும்படியாக செய்தருளும். இந்த குடும்பங்களை ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து பிள்ளைகளை சரியான விதத்தில் வளர்ப்பதற்கு தேவையான ஞானத்தை கொடுப்பீராக. அன்பு ஆண்டவரே முதியோர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் இயேசுவே ஆண்டவரே எனக்கு முதிர்ந்த வயது வந்துவிட்டதே, என்னை யாரும் பார்ப்பதற்கு யாரும் இல்லையே என்று ஒவ்வொரு நாளும் கலங்கி தவிக்கின்ற அப்பா அந்த முதியவர்களை நீரே ஏறெடுத்து பாரும் தகப்பனே. அவரே நல்ல உள்ளங்களை கொண்டு தகப்பனே அவர்களை நீர் வழி நடத்துவீராக. அன்பு தகப்பனே, பல நேரங்களிலே இயேசுவே இவரை வீடுகளிலே ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் இயேசுவே ஆண்டவரே மன உளைச்சலுக்கு ஆளாகி ஆண்டவரே மனவேதனையால் ஆண்டவரை அவதிப்பட்டு கொண்டிருக்கின்ற ஆண்டவரே வீதிகளிலே ஆண்டவரே தெரிகின்ற ஆண்டவரே திக்கற்றவர்கள் வறியவர்கள் ஆண்டவரே பல நேரங்களிலே இயேசுவே யாருமே அவர்களை கவனிக்காத நிலைமை என்று ஆண்டவரே பல நில ஆண்டவரே பல தரப்பட்ட மக்களையும் ஆண்டவரே நீர் பார்த்து கொண்டிருக்கின்றீரப்பா. அவர்களுக்கு ஆண்டவரே நீரே ஆண்டவரே உண்மையான வெளிச்சத்தை காமிப்பீராக. ஆண்டவரே உம்முடைய அன்பை அவர்களும் பெற்று ஆண்டவரே கடவுளுடைய ஆண்டவரே அரவணைப்பில் அவர்கள் இருக்கும்படியாக செய்தருளும். அப்படியாக தகப்பனே எங்களையே முழுமையாகவும் கரத்தில் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கின்றோம் அப்பா. எங்களை பொறுப்படுத்தி எங்களை வழி நடத்துங்க. எங்க இயேசு ரட்சகரே, எங்கள் மீட்பரே, எங்கள் ஆவியானவரே, உமையே நாங்கள் துதித்து மகிமைப்படுத்தி உமக்காக வாழ்கின்ற பிள்ளைகளாக நீர் எங்களை மாற்றுவீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய எல்லா ஜெபங்களையும் பாதத்தில் ஏறெடுக்கின்றோம். எங்களை பொறுப்படுத்தி வழி நடத்தியலும் எங்கள் ஜீவனும் ஆவியுமாய் இருக்கின்ற நல்ல கர்த்தரே. அமேன், அமேன், அமேன்.